பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
சங்கர் அவர்களுடைய பிரம்மாண்ட படைப்பான indian two படத்துடைய trailer நேத்துக்கு ரிலீஸ் ஆகி இருந்துச்சு இல்லையா? இந்த trailerல சேனாதிபதி அப்படின்றவரை ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து இறக்காத மாதிரியும் இந்தியனுக்கு வந்து சாவே கிடையாது அப்படின்றத தான் indian படத்துல கன்வே பண்ணிருந்தாங்க இல்லையா? அதை தொடர்ந்து இப்ப சேனாதிபதி ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் indian two படத்துல காமிச்சிருந்திருப்பாங்க. ஆனா indian ஒன் படத்துல கிளைமேக்ஸ்ல காட்டுற சேனாதிபதியோட லுக்ல கூட அவர் மீச வச்சிருந்திருப்பாரு. ஆனா படம் பூரா வந்து சேனாதிபதி மீச வச்சிருந்திருக்க மாட்டாரு. அதுல ஒரு கருத்தை ஷேர் பண்ணிருந்திருப்பாரு. என்னோட பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே நான் அவனை வளர்த்தும் போது அவனுக்கு முத்தம் கொடுக்கும் போது என்னோட மீச அவனுக்கு குத்துது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். அதனால அவனுக்காக தான் நான் மீச வைக்காம இருந்தேன் அப்படின்னு அந்த படத்திலேயே சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா சேனாதிபதி அப்படின்ற கேரக்டருக்கு லஞ்சம் யார் வாங்கினாலும் அது லஞ்சம் தான், ஈவன் அது என்னோட பையனா இருந்தாலும் கூட அவனை நான் கொன்னுடுவேன் அப்படின்ற இந்த ஒரு பாலிசியை வந்து அவரு கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருந்திருப்பாரு. அதனால தன்னுடைய சொந்த மகனையே கொல்ற மாதிரி தான் காட்டியிருந்திருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஃபைனல் கிளைமேக்ஸ்ல காட்டுற அந்த ஷார்ட்ல தான் மீச வச்சிருந்திருப்பாரு indian தாத்தா. ஸோ இதனாலேயே தன்னோட பையன் வந்து இறந்துட்டா, இதுக்கப்புறமா என் பையனே கிடையாது, நான் மீச இதுக்கப்புறமா வச்சுப்பேன் அப்படின்ற அந்த ஷார்ட் தான் அது. ஸோ அந்த ஃபைனல் ஷாட்ல கூட எந்த பிளேஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேபி ஜப்பான்ல ஹாங்காங் இல்லை டோக்கியோ அந்த மாதிரி பிளேஸ்ல தான் இருந்திருப்பாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு இல்லையா? அது மட்டும் கிடையாது, indian two trailerல எடுத்த உடனே நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிறது இல்லையா? அதுக்கப்புறமா இந்த படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருந்ததை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை பூரா எடுத்திருந்திருக்காங்க. அந்த கால்குலேஷனு கூட ஸ்டார்டிங் ஷார்ட்லேயே காட்டியிருந்திருக்காங்க. முக்கியமாக எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் சீனாக இருக்கட்டும், அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி போராட்டமாக இருக்கட்டும், அதில் முக்கியமாக பிரியா பவானி சங்கர், ஆக்டர் சித்தார்த், ஜெகன், ரிஷி இவங்க எல்லாருமே முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னும் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப ஷார்ப்பனாக காட்டியிருந்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க நாலு பேரோட பேரண்ட்ஸுமே கவர்மெண்ட்ல தான் வேலை செய்யறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா ஜெகனோட அப்பா மனோபாலா அப்படின்னும், அதே மாதிரி சித்தார்த்தோட அப்பா வந்து சமுத்திரக்கனி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மனோபாலா அவர்கள் கூட கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் அவர் லஞ்சம் வாங்கிட்டு தான் எல்லாத்தையுமே பண்றாரு அப்படின்னும் தெள்ள தெளிவா காட்டியிருந்திருக்காங்க. ஈவன் இதை பத்தி ஜெகன் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஜெகனுடைய அப்பாவான மனோபாலாவை அரெஸ்ட் பண்ணும்போது ஜெகனுடைய அம்மா வந்து பயங்கரமா பலார்னு அரைகிறாங்க. இதே மாதிரி சித்தார்த்துக்குமே அடி விழுது. ஏன் அப்படின்னா சித்தார்த்தும் இதே வேலை தான் பார்த்துருந்துருக்காங்க. indian ஒன் படத்துல எப்படி சேனாதிபதியுடைய மகனே வந்து லஞ்சம் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த indian two படத்துல இந்த நாலு பேருடைய அப்பாக்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் அவங்க நாலு பேருமே இன்னி வரைக்கும் லஞ்சம் வாங்கி தான் அவங்க எல்லா விஷயங்களுமே பண்றாங்க. லஞ்சம் கிடைச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொடுக்குறாங்க அப்படின்றதுனால சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன், ரிஷி இவங்க நாலு பேருமே இவங்களுக்கு அகேன்ஸ்டா போராடுறாங்க. இங்க வந்து வேலைக்கும் திறமைக்கும் என்னைக்குமே முக்கியத்துவம் கிடையாதா? எத்தனை பேர் இங்க ரொம்ப உழைச்சு வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கான நீதி வந்து கிடைக்கவும் மாட்டேங்குது, அதுக்கான கூலியுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா, அதை தான் இப்போ இவங்க நாலு பேருமே சேர்ந்து அகேன்ஸ்டா போராடுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, indian தாத்தாவை யாராலையும் மறக்க முடியாது. காட்டுறது தமிழ்நாடு மட்டும் இல்ல, மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, சிக்கிம் இந்த மாதிரி பல்வேறு இடங்களை காட்டுறாங்க. இந்தியாவே லஞ்சம் நாடா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இதை மாத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு க்ளூ indian தாத்தா. indian தாத்தாக்கு வந்து சாவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன் அப்படின்னா indian தாத்தா அந்த மர்மக்கலையை ஜப்பான்ல போய் தான் படிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னு. ஜப்பான், சைனா இந்த மாதிரி பிளேசஸ்ல இருக்கிற நிறைய வயதான ஆட்கள் எல்லாருமே நீண்ட வயதோட உயிர் வாழ்வாங்க அப்படின்னு தெரியும் இல்லையா? ஏன்னா சில டாக்டிக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க உணவு அருந்துற ஃபுட்ஸ் எல்லாமே ஆர்கானிக்காக தான் இருக்கும். என்னென்னலாம் சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து தான் சாப்பிடுவாங்க. அண்ட் அந்த வயசுலையுமே ஃபிட்டாக காட்டுறதுக்குமே ஒரு ரீசன் இருக்கு. indian தாத்தா வந்து அந்த வயசுல வாழ்றதுக்குமே அவர் எல்லா ட்ரைனிங்கும், ஈவன் அந்த மர்மக்கலையை முதற்கொண்டு அவர் அப்பவுமே ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு தனக்கே. அது மட்டும் கிடையாது, ஒரு புக் கூட இருக்கு, மர்மக்கலை பயிர்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு வயசு தாண்டி இருக்கும் இல்லையா indian தாத்தாக்கு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வச்சு பார்க்கும்போது. அதனால அந்த வயசு வரைக்குமே அவர் உயிர் வாழணும் அப்படின்னா சில டாக்டிக்ஸ் எல்லாமே அவர் கையாண்டுட்டு தான் இருக்காரு. அண்ட் அவருடைய ஏஜ் கூட ரொம்ப ரொம்ப வயதான ஒரு தோற்றத்துல தான் காட்டியிருந்திருப்பாங்க. ஈவன் அந்த trailer ல கிளைமேக்ஸ் ஷாட்ல கூட indian தாத்தாக்கு தொப்பையோட இருக்கிற மாதிரி தான் காட்டியிருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர் தாத்தா அவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன், ரிஷி இவங்க நாலு பேருமே indian தாத்தா கம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா இந்த உலகம் பூரா பரப்புறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா indian தாத்தா படையெடுக்கிறாரு. அதுக்கப்புறமா என்னெல்லாம் Twist அண்ட் டர்ன்ஸ், எப்படியெல்லாம் எதிரிகளை அழிக்க போறாரு, என்ன மாதிரி டாக்டிக்ஸாக அவர் வந்து கையாளுவாரு அப்படின்றதெல்லாம் படத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜூலை டுவெல்த் அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் மெயின் வில்லனா எஸ் ஜே சூர்யா நடிச்சிருந்திருக்காரு. ஸ்டார்டிங் ஷாட்லேயே ஈவன் அந்த ஹெலிகாப்டர் ஷாட்ல கூட ஏ அப்படின்ற அந்த சிம்பிள் வந்து பயங்கர ஹைலைட்டாக காட்டியிருந்திருப்பாங்க. ஈவன் அந்த இடத்துல காட்டுற கம்பெனிஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஏ அப்படின்ற அந்த சிம்பிளை தான் ஹைலைட் பண்ணி காட்டியிருந்திருப்பாங்க. ஸோ எஸ் ஜே சூர்யாவோட நேம் கூட ஏல தான் ஸ்டார்ட் ஆகும். அவர் தான் மெயின் வில்லன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. முக்கியமாக இந்த படத்தில் ஆக்ட்ரஸ் காஜல் அகர்வால் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெறும் ஒரே ஒரு ஷாட்ல மட்டும்தான் காஜல் அகர்வாலை காட்டியிருந்தாங்க. அவங்க லாயர் கோட் போட்டுட்டு ஒரு கேஸை வந்து டீல் பண்ற மாதிரியும் அதுல அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் கிடைக்கிற மாதிரியும் காட்டியிருந்திருப்பாங்க. ஆனா காஜல் அகர்வாலுக்கும் ஆக்டர் kamal haasan உக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம படத்தை பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு தெரிய வரும். பட் பேக் சைட்ல பார்க்கும்போது காஜல் அகர்வால் விசஸ் kamal haasan சாருடைய அந்த போட்டோ கூட இருந்திருக்கு. அதையுமே நோட்டீஸ் பண்ணா பார்க்க முடியுது.
அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த படத்துல இறந்து போன நாலு நடிகர்களை நம்ம திரையில மறுபடியும் பார்க்க போறோம் அப்படின்ற ஆர்வம் நம்மளுக்குள்ள இருக்கு. விவேக் சார், மனோபாலா, நெடுமுடி வேணு, மாரிமுத்து இவங்க நாலு பேருமே இந்த படத்துல இருக்காங்க. அவங்களோட ஷார்ட்ஸுமே இந்த ட்ரெய்லர்லயுமே காட்டியிருந்திருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் ரொம்ப நல்லா கொடுத்திருந்திருக்காரு மியூசிக் டைரக்டரான அனிருத். இந்த ட்ரெய்லரை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் மூலமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.